கெட்ட கனவுகள் நீங்க என்ன செய்ய வேண்டும்? இப்போ சமீப காலமாக நம்முடைய வாழ்க்கை முறை மாறிவிட்டது. நிறைய சிந்தனைகள், நிறைய பேச்சுகள், நிறைய மன உளைச்சல்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆள் மனசில் உங்களுக்கு பதிவுகளாக மாறி அது துர்சொப்பனங்களாக வந்து கொண்டே இருக்கிறது. உங்கள் வீட்டில் எதிர்மறை சக்திகள் ஏதாவது இருந்தால் துர்சொப்பனங்கள் கட்டாயமாக வரும். நமக்கு துர்சொப்பனங்கள் கட்டாயம் பல நாட்கள் வருது அப்படின்னா ஒரு நாள் நம்ம என்ன கனவு காண்றோமோ அது பளிச்சிடும். அதனால் துர்சொப்பனங்கள் வரக்கூடாதுன்னு முதல்ல இறை சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். குருவே சரணம், வாராகியே சரணம். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நமது கருடராஜா சேனல் வாயிலாக பல அற்புதமான ரகசியங்களை எல்லாம் சிறப்பான பதிவுகளாக பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இப்பொழுது நீங்கள் தம்ப்நெயில் பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்க. என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட கனவுகள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும். இப்போ நிறைய பேர்த்துக்கு துர்சொப்பனங்கள் நிறைய வருது. சமீப காலமாக நிறைய ஆண்களுக்கோ பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா விதவிதமான கனவுகள். இந்த கனவுகள் எப்படி வருகிறது, ஏன் இந்த மாதிரி வருகிறது தனியாக ஆராய்ச்சியே பண்ணுறாங்களாம். ஆனால் அதை தாண்டி இந்த துர்சொப்பனங்கள் ஒரு மனிதனை முடக்கி போடுகிறது, மனநிலையை மாற்றம் அடைகிறது, உடல் நிலையில் நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்துகிறது. சரியான தூக்கம் இல்லாதவர்கள், நிறைய சிந்தனை இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கனவுகள் அதிகமாக வரும். இந்த துர்சொப்பனங்கள் பார்த்தீங்கன்னா விதி சொல்லும் செய்தி. அன்றைய காலகட்டத்தில் நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கனவு மூலியமாகவே காட்டிவிடும். அதனால தான் கனவுகளுக்கு மிக முக்கியமான பலன்களை எல்லாம் எழுதி வச்சாங்க சாஸ்திரத்தில். கனவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக நம்முடைய வாழ்க்கை முறை மாறிவிட்டது. நிறைய சிந்தனைகள், நிறைய பேச்சுகள், நிறைய மன உளைச்சல்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆள் மனசில் உங்களுக்கு பதிவுகளாக மாறி அது துர்சொப்பனங்களாக வந்து கொண்டே இருக்கிறது. இது ஒரு புறம். நமக்கு உங்களுடைய ஜாதகத்தில் தீய கர்மா பதிவாகியுள்ள திசாபுத்திகள் நடந்துச்சுன்னா உங்களுக்கு துர்சொப்பனங்கள் நடக்கும். அதே போல் உங்கள் வீட்டில் எதிர்மறை சக்திகள் ஏதாவது இருந்தால் துர்சொப்பனங்கள் கட்டாயமாக வரும். அதே போல் நிறைய பிரச்சனைகளில் அதீதமான கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், உறவு பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் சிக்கியிருந்தால் துர்சொப்பனங்கள் கட்டாயம் வரும். இப்போ இதெல்லாம் நம்ம வரக்கூடாது அப்படின்னா முதல்ல மனதை அமைதிப்படுத்த வேண்டும்.
நமக்கு துர்சொப்பனங்கள் கட்டாயம் பல நாட்கள் வருது அப்படின்னா ஒரு நாள் நம்ம என்ன கனவு காண்றோமோ அது பளிச்சிடும். அதனால் துர்சொப்பனங்கள் வரக்கூடாதுன்னு முதல்ல இறை சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். இந்த இறை சங்கல்பத்தை எப்படி செய்ய வேண்டும், யாருக்கு செய்ய வேண்டும் என்று கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய ஒரு ரகசியமாக ஸ்ரீ நந்தீஸ்வரர் பகவானுக்கு நீங்கள் என்ன செய்யணும், போயிட்டு நந்தீஸ்வரர் பகவானை வணங்கி நந்தியாவட்டை அப்படிங்கிற ஒரு மலர் இருக்குது, அந்த மலரில் நிறைய வாங்கி முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாலை மாதிரி சாத்த முடிஞ்சால் நீங்கள் நிறைய வாங்கி மாலை வாங்கி அவருக்கு சாத்தணும். நந்தியாவட்டை பூவில் நந்தீஸ்வர பகவானுக்கு சாற்றினீர்கள் என்றால் துர்சொப்பன தோஷம் நிவர்த்தி அடையும். இந்த துர்சொப்பன தோஷம் இருப்பவர்களுக்கு நிறைய உடல் பிரச்சனைகள் இருக்கும். அப்போ நீங்கள் கட்டாயமாக நந்தீஸ்வரரே வணங்கணும். சரி, அங்கே போக முடியல அப்படின்னா உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு, மரந்தோறும் பிள்ளையார் இருப்பார், பிள்ளையாருக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சதுர்த்தி அன்னைக்கு அல்லது சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு ஒரு 5 லிட்டர் பால் வாங்கிங்க. அந்த பாலில் அருகம்புல் வாங்கி உங்கள் மனசில் சங்கல்பம் பண்ணிங்க, இது மாதிரி துர் சொப்பனம் நீங்கணும், எனக்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று அருகம்புல்ல உங்கள் பிரார்த்தனையை வச்சு அந்த அருகம்புல்ல அந்த பாலில் போட்டுடணும். அந்த பாலில் போட்டுட்டு நீங்கள் அதை எடுத்து அபிஷேகத்துக்கு அப்படியே கொடுத்துடணும். ஒரு பாத்திரத்தோடு கொடுத்துட்டிங்கன்னா அந்த பாலை விநாயகருக்கு அபிஷேகம் செய்யும்போது கட்டாயம் உங்களுடைய துர் சொப்பன தோஷம் நீங்கும். இப்போ என்னைக்கே ஒரு நாள் வருது அப்படின்னா பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஆனால் சில கனவுகள் தொடர்ச்சியாக வரும். அது எல்லாமே விதி சொல்லும் செய்தி. இந்த விதி உங்களுக்கு என்ன விதியோ அது உங்களுக்கு தகவலாக அந்த கனவுல கொடுக்கும். அந்த மாதிரி தொடர்ந்து துர்சொப்பனம் வந்திருந்தால் நந்தீஸ்வரருக்கும் விநாயக பெருமானுக்கும் நான் சொன்ன முறையில் 2 முறைகளில் எந்த முறை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதோ அதை செய்து உடனடியாக பயன்பெறுங்கள். அதே போல் இறைவனிடம் இந்த சொப்பனங்கள் வரக்கூடாது என்று வேண்டிக் கொள்ளுங்கள். குறிப்பாக நைட்டு இரவு படுக்கும் முன் மன சஞ்சலம் இல்லாமல் மனம் அமைதியுடன் மகிழ்ச்சியுடன் தூங்க பழகுங்கள். வேறு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குருஜி.